ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய எல்லா விதமான வெற்றிகளுக்கும் சனி பகவானே காரகர். சனி பகவானுடைய பலம் நிரந்தர பலன்கள், ஒரு மனிதனுக்கு ஞானத்தை கொடுப்பது, நமக்கு ஆபத்தான விஷயங்களை, நமக்கு எதிரான விஷயங்களை நாமே நமக்கு யோசிக்கிறது, ஆனா அது நமக்கு தெரியாமல் இருப்பது, அதுதான் சனி. மகர ராசிக்கும் சனிக்கும் உண்டான தொடர்பு நேரடி தொடர்பு. மகர லக்னத்திற்கு அதிபதி யாரு? சனி. மகர ராசிக்கு அதிபதி யாரு? சனி. நீங்க பிறக்கிறதுலேருந்து மரணிக்கிறது வரைக்கும் சனியுடைய தாக்கம் ஒவ்வொரு பேஜ் பக்கத்திலையும் ஒவ்வொரு வரியிலையும் எழுத்துலையும் கூட இருக்கு. தந்தையை இழந்து போராடி ஜெயிப்பது, இதெல்லாம் சனிக்கும் மகரத்திற்கும் உண்டான கனெக்ஷன். வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வாழ்த்தி அமைகிறேன். இறைவணக்கத்தை கூறி இந்த வீடியோவை தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மகர ராசி. 19 ஆண்டுகளுக்கு பிறகு வரலாறு படைக்கும் மகரம். முடிந்தது சோதனை, பிறந்தது சாதனை, அதிசயம் ஆரம்பம். இதுதான் என்னுடைய தலைப்பு. மகர ராசி என்பவர்களுக்கு பிறந்தவர்களுக்கு 3 நட்சத்திரத்தில் பிறக்க முடியும். அதுல உத்ராடம், திருவோணம், அவிட்டம். இந்த உத்ராடம் சூரியனுடைய நட்சத்திரம், திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம், அவிட்டம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். சனியுடைய வீட்டில் சூரிய சந்திர செவ்வாய். மகர ராசியில யார் பிறந்தாலும் இந்த 3 நட்சத்திரத்துல தான் பிறக்க முடியும். இந்த 3 நட்சத்திரத்துடைய அதிபதியுடைய திசை தான் இருக்க முடியும், பிறக்க முடியும். அதாவது சூரிய திசையில பிறக்க முடியும், சந்திர திசையில பிறக்க முடியும், செவ்வாய் திசையில பிறக்க முடியும். அப்ப மகர ராசியில யார் பிறந்தாலும் கண்டிப்பாக அவர்களுக்கு ராகு திசை, குரு திசை, சனி திசை வருவதற்கான வாய்ப்புகள் 100% உண்டு. இப்ப மகர ராசியில பிறந்தவர்களுக்கு சனி திசையானது 19 ஆண்டு காலத்திற்கு, 19 ஆண்டுகளுக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பேச போறோம். இதுக்கு முன்னாடி சனி யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சனி பகவானுடைய இன்ட்ரடக்ஷன் மகர ராசிக்கு தேவையில்லை. திருப்பதியில போய் பாலாஜின்னு பேரை வச்சுட்டு விசிட்டிங் கார்டு கொடுக்குற மாதிரி இருக்கு.
சனி பகவான் அவருடைய தன்மைகள் என்ன, எதற்கெல்லாம் காரகத்துவம் பெற்ற ஒரு கிரகம். சனி பகவானானவர் முக்கியமாக மகர ராசியின் அதிபதி, உங்கள் ராசியின் அதிபதி, மகர லக்னத்தின் அதிபதி. நம்ம ராசி ராசின்னு சொன்னாலும் இப்ப பேச போற வீடியோவை நீங்க லக்னத்துக்கு பொருத்தி பார்த்துக்கணும். திசா புக்தி என்பது லக்னத்திற்கு பொருந்தும், பெயர்ச்சிகள் ராசிக்கு பொருந்தும். அந்த விதியின் அடிப்படையில் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் லக்னத்திற்கு அதிபதி. சனி பகவான் யார்? சனி பகவான் தர்மத்தின் தலைவன். சனி பகவான் உயர் பதவிகளை தரக்கூடியவர். சனி பகவான் வியாபாரத்தில் ஒருவர் வெற்றி அடையணும்னா சனியுடைய வியாபாரத்தில் ஒருவர் வெற்றி அடையணும்னா சனியுடைய துணை இல்லாமல் முடியாது. மருத்துவத்துறையில் ஒருத்தர் சாதிக்கணும்னா சனியுடைய துணை இல்லாமல் முடியாது. விளையாட்டுத்துறையில் ஃபெமிலியர் ஆகணும் அப்படின்னா சனி பகவானுடைய துணை இல்லாமல் முடியாது. ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களுக்கும் எதிர்மறையான எண்ணங்களுக்கும் பலன்களுக்கும் சனி பகவானே காரகத்துவம். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய எல்லா விதமான வெற்றிகளுக்கும் உயர் வெற்றிகளுக்கும் நிரந்தர வெற்றிகளுக்கும் சனி பகவானே காரகத்துவம். சனி பகவான் மூச்சு, சனி பகவான் அரசியல், சனி பகவான் கட்டுமானத்துறை, சனி பகவான் விவசாயம், சனி பகவான் உணவு, இதெல்லாம் சனி பகவான். சனி பகவான் ஒருவருக்கு பிரச்சனைகளை வாரி கொடுத்து அவரை விட்டுட மாட்டார். இது சனியுடைய அடிப்படை குணம். எந்த நிலையிலும் எவ்வளவு துன்பத்தை கொடுத்தாலும் சனி பகவான் உங்களை விட்டுட மாட்டார். அதுதான் நம்ம சூப்பர் ஸ்டார் சொல்றது. ஆண்டவன் நல்லவங்களுக்கு அதிகமாக சோதனை கொடுப்பான், ஆனால் கைவிட்டுற மாட்டான். அந்த ஆண்டவன் சனி பகவான். 9 கிரகங்களில் ஈஸ்வரன் சனி பகவான். கேட்ட வரங்களை யார் கொடுப்பார்? ஈஸ்வரன் தான் கொடுப்பார். எந்த அசுரர் போய் எந்த வரம் கேட்டாலும் கொடுத்துருவார். 9 கிரக பயிற்சியில சனி பயிற்சிக்கு மட்டும் உலகம் முழுக்க வரவேற்பு, பயம், மரியாதை, அன்பு, எதிர்பார்ப்பு. கடைக்கோடி மனிதரை காலத்தால் அழியாத புகழ் தரக்கூடியது சனி பகவான்.
இப்போ சனி பகவானுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன? சனி பகவானுடைய பலம் நிரந்தர பலன்கள். ஒரு மனிதனுக்கு ஞானத்தை கொடுப்பது, அடிச்சு அனுபவத்தை கொடுப்பது. ஏன்னா சாதாரணமாக சொன்னால் நம்ம பாடம் கற்றுக்குவோமா? அதுவே வாத்தியார் பெரம்பால் அடிச்சு, இப்பெல்லாம் வாத்தியார் பெரம்பால் அடிக்கவே முடியாது. அதுக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட்டே கத்தியால் குத்திடுறாரு. நான் சொல்கிறது ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் எங்கள் தந்தையாருக்கு முன்னாடியே வாத்தியார் வந்து மூங்கில் பெரம்பால் அடிச்சிருக்காரு. இப்போ அதை கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. அந்த மூங்கில் பெரம்பால் அடிக்கும் போது நம்மளுடைய லட்சியம் என்ன அப்படின்னா, எப்படியாவது ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆகி முதல்ல என்கவுண்டர் அந்த வாத்தியாரை தான் பண்ணணும்னு. ஆனால் ஒரு ஆசிரியர் யார் அப்படின்னு தெரியணும்னா வயதும் அனுபவமும் தேவை. வாழ்க்கை என்னன்னு தெரியணும்னா ஏழரை சனியை பார்க்கணும். மனிதர்கள் யாருன்னு தெரியணும்னா அஷ்டம சனியை பார்த்து வெளியில வரணும். அப்படி ஏழரை சனியை தாண்டி இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்கள், பிறப்பிலேயே மகர லக்னத்தில் பிறந்தவர்கள், இவர்களுக்கு சனி யார்? சனியினுடைய பலவீனம், சனியினுடைய பலத்தால் அழியாத புகழ் செல்வம், சனியினுடைய பலத்தால் தர்மம். மனிதர்கள், நம்ம இந்தியாவை எடுத்துப்போம் ஒரு உதாரணத்துக்கு. ஒரு தவறு நடக்குது, காவல்துறையில புகார் பண்றீங்க. ஏழை எளிய மக்களை பத்தி பேசுறேன். இந்த வாழ்க்கை, அவங்க மனிதர்கள், உள்ள உயிர் இருக்கு. 3 வேளை ஏதோ ஒரு சாப்பாடு சாப்பிட்றாங்க, கோடிக்கணக்கான பேர் எதையோ ஒரு ஆடைகளை உடுத்துறாங்க. ஒரு தவறு நடக்குது, அநீதி நடக்குது, அவங்கள யாரும் மதிக்கிறது இல்லை. அதான் நம்ம சொல்றாரு, பணம் இல்லைன்னா நம்மளை யாருக்கும் தெரியறதில்லை, பணம் இருந்தால் நமக்கு யாரையும் தெரியறதில்லை. அந்த மனிதர்கள் காவல்துறையில் போய் புகார் அளிக்கிறாங்க. இப்போ புகாரை எடுக்கலை சரியா, கடைசியா நமக்குள்ள நம்பிக்கை அஸ்திரம் எது? நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்தில் நீதிபதிக்கு பக்கத்தில் இருக்கிறது இது தராசு ஏந்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பொம்மை. அந்த பொம்மை, அந்த தராசு, அதுதான் சனி பகவான். தர்மம். சனி பகவானுடைய பலம் என்ன? தர்மம். சனி பகவானுடைய பலவீனம் என்ன? எதிர்மறை எண்ணங்கள். நமக்கு நாமே நமக்கு ஆபத்தான விஷயங்களை, நமக்கு எதிரான விஷயங்களை நாமே நமக்கு யோசிக்கிறது. ஆனா அது நமக்கு தெரியாமல் இருப்பது, அதுதான் சனி. சனி பகவானுடைய பலவீனம் என்ன?
வாய் வார்த்தையில நல்லா நடக்க போகுது இந்த விஷயம், நமக்கு ஜெயிக்க போகுது, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்படி ஒரு வார்த்தையில அத்தனையும் பாழாப்படுது. அது சனி பலவீனம். சனி பகவானுடைய பலவீனம் என்ன? கடினமான உழைப்பு, அதற்கேற்ற வருமானம் இல்லை. சனி பகவானுடைய பலவீனம் என்ன? மனிதன் செய்யக்கூடாத சில தொழில்களை செய்வது. இப்போ கழிவுகளை சுத்தம் செய்ய எந்திரங்கள் இப்போ வந்திருக்கு. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி கழிவுகளை ஒரு மனிதனே கீழே இறங்கி அதை சுத்தப்படுத்தக்கூடிய அவலம் இந்த சமுதாயத்தில் இருந்ததா இல்லையா? அது பலவீனம். சனி பகவானுடைய பலவீனம் என்ன? எண்ணற்ற சோதனைகள். ஒரு காலகட்டத்தில் நமக்கு மனசு இதுக்கப்புறம் நல்லது நடந்தா என்ன, நடக்கலைன்னா என்ன, எனக்கு நல்லதே வேணாம் அப்படின்னு வெறுக்கிறது. சனி பகவானுடைய பலவீனம் என்ன? கேட்டா உடனே கொடுத்துருவாரு, பின்னாடி அவரே அதிகமாக பிடிக்கிடுவார். இப்போ மகரம் வச சனி கனெக்ஷன் என்ன? மகர ராசிக்கும் சனிக்கும் உண்டான தொடர்பு நேரடி தொடர்பு. மகர லக்னத்திற்கு அதிபதி யாரு? சனி. மகர ராசிக்கு அதிபதி யாரு? சனி. உங்கள் உயிரையும் உங்கள் உடலையும் ஆக்கிரமித்து வியாபித்து இருக்கக்கூடியது சனி ஈஸ்வரன். ஆக சரித்திரத்தை நிரந்தரமாக தரக்கூடிய சனி பகவான் சரித்திரத்தை நீங்கள் படைப்பதற்கு, சரித்திரம் படைத்து அந்த வாழ்க்கை நிரந்தரமாக இருக்கக்கூடிய பலன்களை தரக்கூடியது சனி பகவான். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க பிறக்கிறதுலேருந்து மரணிக்கிறது வரைக்கும் சனியுடைய தாக்கம் ஒவ்வொரு பேஜ் பக்கத்திலையும் ஒவ்வொரு வரியிலையும் எழுத்துலையும் கூட இருக்கு. இதுதான் கனெக்ஷன். சனி உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கும் அதிபதி. அப்பேற்பட்ட சனி பகவான் மகர லக்ன அன்பர்களுடைய வாழ்க்கையில தன்னுடைய திசை வரும்பொழுது, எந்த ஒரு கிரகமும் தான் திசைநாதனாக வரும்போதுதான் பலன்களை தர முடியும். எவ்வளவு வலு பெற்றிருந்தாலும், ஸ்ட்ராங்காக இருந்தாலும் வீக்காக இருந்தாலும், தன்னுடைய திசை இல்லைன்னு சொன்னால் கம்முன்னு வேடிக்கை தான் பார்க்க முடியும். எவ்வளவு பெரிய அரசியல் தலைவராக இருந்தாலும் பதவியில் அமரும் போதுதான் பவர். பதவி இல்லைன்னு சொன்னால் வேடிக்கை தான் பார்க்க முடியும்.
பெரிய தலைவரே இல்லை, ஆனால் பதவியில் உட்கார்ந்தாச்சுன்னா பவர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பதவியில் உட்காருவதற்கு அவர்கள் தகுதியானவர்களா இல்லையாங்கிறது ஒரு பெரிய டாபிக், அது வேற விஷயம். அப்படி பதவியில் உட்கார தகுதியே இல்லாத பல நபர்கள் பதவியில் இருக்கிறார்கள். பதவியில் உட்கார அனைத்து தகுதியும் இருந்து பதவியில் உட்காராமல் இருக்கக்கூடியவரும் இருக்கார். நாம நம்மளை யார் ஆளணும் அப்படிங்கிறதுலையும் ஒரு தலைவிதி இருக்கு. சனி பகவானுக்கும் மகர லக்னத்திற்கும் மகர ராசிக்கும் உள்ள நேரடி தொடர்பு அது இன்றியமையாதது. வைராக்கியம், விடாமுயற்சி, எந்த கஷ்டத்தையும் தாண்டி ஜெயிக்கிறது, சகிப்புத்தன்மை, தந்தையை இழந்து போராடி ஜெயிப்பது, இதெல்லாம் சனிக்கும் மகரத்திற்கும் உண்டான கனெக்ஷன். இப்போ ஒரு உதாரண ஜாதகமாக மகர லக்னத்தில் பிறந்து ஒரு திறமையும் இல்லாமல் ஒருவர் பிறந்து தன்னைத்தானே செதுக்கிக் கொள்வது சனி. உழைப்பு சனி. உச்சக்கட்ட உழைப்பின் மூலியமாக உச்சபட்ச இடத்தை அடைந்த ஒருவருடைய ஜாதகத்தை நாம் பார்க்கிறோம். இந்த சாதாரண ஒரு முதல் படத்துல, திரைப்படத்துல சூர்யாவை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நிற்க முடியாது, ஆங்கிள் தெரியாது, கேமரா தெரியாது அப்படின்னு இருந்தவர் வரிசையா பிதாமகன், காக்க காக்க அவருடைய படங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய இமாலய உழைப்பு, இமாலய வெற்றிகள், இதெல்லாம் படைக்கக்கூடியது மகர லக்னம் சனியுடைய தாக்கம்.